நம்ம இப்போ காமிக்க போகிற இடம் தென்காசி மாவட்டம் ஆய்க்குடியில் அமர் சேவா சங்கம் ஸ்கூல் இருக்குல்லங்க, இது பக்கத்தில் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக ஒரு இடம் சொல்லியிருந்தேன். நான் சொல்லும்போது என்னை நம்பாதவங்க, என்னை கிண்டல் பண்ணவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னை நம்பி தேடி வந்தவங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி இப்போ அதே லேஅவுட்டில் 3 பிளாட் கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, ஆய்க்குடி இந்த போர்டு இருக்கா? இந்த பாருங்க ஸ்கூல் இருக்கா? இந்த ஸ்கூலை ஒட்டியே போர்டு இருக்கும், நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஆய்க்குடி இந்த போர்டுக்கு அப்படி எதிர்த்தால ஒரு தெரு போது பாருங்க. பாருங்க, அந்த ரெண்டு கடை இருக்கு பாருங்க. இந்த கடையை ஒட்டி ஒரு பார்க்கிங் ரோடு போகும். அந்த பார்க்கிங் ரோடு நல்லா காமிங்க. இங்கிருந்து அப்படியே ஒரு 100 மீட்டர் போய் ரைட்டு கட் பண்ணீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா நான் சொல்கிறக்கூடிய மனைகள் வந்துடும். அந்த மனைகளை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், ஆய்க்குடி போர்டு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இருக்கிற ரோடு. இந்த ரோட்டில் போய் 1 கிலோமீட்டர் கரெக்டாக வந்துடும். வந்தீங்கன்னா ஒரு பிளாட்டு 2.25 சென்ட், 2.25 சென்ட் பிளாட்டே 3 லட்சம் தான். சென்ட்டுக்கு 3 லட்சம்லாம் இல்லை, 2.25 சென்ட் பிளாட்டு தென்காசிக்கு பக்கத்தில் 2.25 சென்ட் பிளாட்டே 3 லட்சம் தரேன். இந்த விலைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட்னு போனால் கூட வாங்க முடியாது. நல்ல குவாலிட்டியான லேண்டு. எங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எங்களை நம்பி இடம் எடுத்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறது எங்கள் பொறுப்பு. அது முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன். ஐயோ இடம் எங்கேயோ எடுத்து கொடுக்குறாங்க, எங்களோட பணத்தெல்லாம் பிடிங்கி அங்கே போடுறாங்க, நாங்கள் ஒன்றும் சீட்டு கம்மியில் போடலை, சரிங்களா? ஏதாவது சிட்பண்ட்ஸில் பணம் போடுன்னு சொல்லலை, பிட்காயினில் போடுங்க, ஏமாத்தலை. உங்கள் பேரில் பட்டா வாங்கி தர்றேன், சரிங்களா? பட்டா வாங்கி தரேன், அப்ரூவ்டு பிளாட் வாங்கி தரேன். இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க பயத்தை போக்கி இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் ஒன்றும் உங்கள்கிட்ட கோடி கணக்கில் இடத்த சொல்லலை. 2.25 சென்ட்டுக்கு இவ்வளவு கம்மியான அஃபோர்டபுள் ரேட்டை சொல்லியிருக்கேன். இதை விட கம்மியான ரேட்டில் எங்கேயா கிடச்சா வாங்கிக்கங்க ப்ரோ. ஒரு பைக்கு வாங்குற ரேட்டு சொல்கிறேன் ப்ரோ, அப்புறம் உங்கள் சாய்ஸு. பார்க்கலாமா?